Welcome to Sri Atrocity channel. ஹோட்டலில் வந்து சர்வர் இட்லி கொண்டு வந்து வைக்கிறாரு. அப்போ வந்து அங்க சாப்பிட வந்தவர் ஒரு தீக்குச்சியை பற்ற வச்சு இட்லி மேலே வச்சு பார்க்குறாரு. அதுக்கு அந்த சர்வர் கேட்டாராம், ஏங்க இப்படி பண்ணுறீங்க, எதுக்காக தீக்குச்சியை வச்சு பற்ற வச்சு இட்லி மேலே வச்சு பார்க்குறீங்கன்னு. அதுக்கு சாப்பிட வந்தவர் சொன்னாராம், நீங்கள் தான் இட்லி வந்து பஞ்சு மாதிரி இருக்குன்னு சொன்னீங்க, அதனால தான் பற்றிக்குதான்னு பார்க்குறேன் அப்படின்னா. ஸ்கூலில் வந்து ஆசிரியர் மாணவர்களை கேட்குறாரு, வரலாறு உனக்கு ஏன்டா பிடிக்கவே மாட்டேன்றது அப்படின்னு. அதுக்கு அந்த பையன் சொன்னான்னா, நான் வந்து விஜயோட ரசிகன் சார், அதனால தான் வரலாறு எனக்கு பிடிக்கல அப்படின்னா. ஆசிரியர் கேட்குறாரு, வெண்ணெய் வியாபாரி லெட்டர் எப்படி எழுதுவான் அப்படின்னு. அதுக்கு ஒரு மாணவன் சொன்னான்னா, உருகி உருகி தான் சார் எழுதுவாங்க அப்படின்னா. என் ஹார்ட்டு ரொம்ப வீக்காக இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டருக்குள்ள வந்த பேஷண்ட் சொல்கிறாரு. அப்போ டாக்டர் கேட்குறாரா, எத்தனை வீக்காக உங்கள் ஹார்ட்டு வீக்காக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.